வணக்கம். SIR தொடர்பாக மக்கள் சந்தேகங்களை தீர்க்க வேண்டும் என்று என்.ஆர். இளங்கோ எம்பியிடம் முதலமைச்சர் MK. Stalin அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். மக்களிடம் உள்ள பல கேள்விகளை தேர்தல் ஆணையம் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அவர் தரப்பில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. படிவத்தில் உறவினர்கள் குறித்த தகவலை கட்டாயம் நிரப்ப வேண்டுமா? பெற்றோர் 2002ஆம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார்கள். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள SIR வார் ரூமில் பார்த்தோமானால் நேற்று ஒரு நாள் மட்டும் 627 அழைப்புகள் பெறப்பட்டுள்ளன. இதில் பல்வேறு கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கின்றன. 2022ஆம் ஆண்டில் வாக்களித்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு மாற்றி குடியேறியிருந்தால் வாக்குரிமை தற்பொழுது எந்த இடத்தில் அமையும்? மனைவியின் வாக்குரிமை அவரது சொந்த ஊரில் உள்ளது. இப்போது உள்ள முகவரியின் ஆதாரமாக ஆதார் அட்டை மற்றும் குடும்ப அட்டை என்ற இரண்டு ஆவணங்கள் மட்டுமே உள்ளன. இவை மட்டும் கொண்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்துக் கொள்ள முடியுமா? படிவத்தில் உறவினர் குறித்த தகவல் கட்டாயம் நிரப்ப வேண்டுமா? 2024ஆம் ஆண்டில் வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்டுள்ளது. தற்பொழுது பெயரை சேர்க்க என்ன செய்ய வேண்டும்? குடும்பத்தில் எவரேனும் வெளிநாட்டில் வேலையில் இருந்தால் அவருடைய படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது? பெற்றோர் 2002ஆம் ஆண்டில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? கணக்கீட்டு படிவத்தில் தகவல்களை தவறாக பதிவிட்டால் மீண்டும் புதிய படிவம் வழங்கப்படுமா? பிஎல்ஓக்களை படிவத்தை பூர்த்தி செய்ய உதவவில்லை, இதனால் படிவத்தை பூர்த்தி செய்வதில் சிரமம் ஏற்படுகிறது. இதை எவ்வாறு சரி செய்வது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளையும் பார்த்தோமானால் தீர்த்து வைக்க முடியும். தேர்தல் ஆணையத்தை திமுக சட்டத்துறை சார்பில் அணுகிட மூத்த வழக்கறிஞர் என்.ஆர். இளங்கோ எம்பியிடம் முதலமைச்சர் MK. Stalin அவர்கள் தரப்பில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.